சந்தோஷமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் வந்து மன அமைதிக்காக எங்கேயும் தேடி போகாதீங்க. யார் வீட்டுக்கும் போகக்கூடாது. அது ரொம்ப தப்பு. ம் எவ்வளோதான் கஷ்டம் வந்தாலும் நம்ம வீட்டை விட்டு எங்கேயுமே போகக்கூடாதுங்க. அந்த வீட்டிலே இருந்து அந்த அழுத்தத்தையெல்லாம் மன அழுத்தத்தையெல்லாம் நம்ம வீட்டிலேயே நம்மளே சரி பண்ணிக்கணும். ஏன்னா யாருக்கிட்டையும் கொட்டி தீர்த்தாலும் அது திரும்ப வரப்போகிறது இல்லை. அது அங்கே போய் நம்ம வந்து நம்ம மனசும் உளைச்சல், அடுத்தவங்களுக்கும் மனக்கசப்பு. அதனால அந்த மாதிரி போகவே கூடாது. அடுத்த வீட்டுக்கு இல்லை சொந்தக்காரங்க வீட்டுக்காக இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கும்போது நீங்கள் போகாதப்ப, துக்கமாக இருக்கும்போது அதை போய் சொல்லி என்ன ஆக போகுது? போகக்கூடாது. எப்பொழுதுமே நம்ம வீடு தாங்க கோயில் எல்லாமே. அந்த கோயிலை தவிர வேறு எங்கேயும் தாண்டி போகாதீங்க. உங்களுக்கு சந்தோஷமே உங்கள் வீட்டிலே தான் இருக்குது. என்ன நிம்மதிக்காக எங்கேயும் தேடி போகணும்னு அவசியம் இல்லை. இழந்ததை வந்து நினச்சி பார்த்துக்கிட்டு இழந்துட்டோமேங்கிற ஒரு வருத்தத்தோடு இருக்கக்கூடாது. என்ன மறுபடியும் இருக்க போகிறத நம்ம நல்லபடியாக அதை வளர்த்து நல்ல ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வரணுங்கிற நம்பிக்கையும் தைரியமும் நம்மக்கிட்ட தான் உருவாக்கணும். நம்மக்கிட்ட தான் இருக்குது. அதை கொட்டி தீர்த்து அடுத்தவங்ககிட்ட புலம்பி தவிக்கிறதுனால என்ன வரப்போகுது? ஒன்றுமே கிடையாது. போகாதீங்க. இதுதான் என்னுடைய கருத்து. அது கஷ்டமாக இருந்தாலும் சரி, நஷ்டமாக இருந்தாலும் சரி, வீட்டிலே இருந்து சரி பண்ணிக்கிங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். பாய்.